ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சலங்கை ஒலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு பூமி கோர்ட்லேருந்து வெளியே வந்து தனியாக நிற்கிறாங்க. இதை பார்த்து செரி வந்து பேசி வைக்கிறாங்க. ஏன் பூமி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது உண்மைன்னு கேட்குற அப்படின்னதுக்கு, நீ சரத்சந்திராவோட பொண்ணு தானா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் சரத்சந்திராவோட பொண்ணு தான், நான் எதுக்கு போய் சொல்லணும், இத்தனை நாள் உங்ககிட்ட என்ன பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, நீ வந்துட்டு சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சோடனே அண்ணன் உன்னை ஏற்றுக்க போகிறது கிடையாது. அண்ணன் வந்துட்டு அண்ணனோட கோவம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். நீ வா, நீ எங்கே போவ, அவங்க வீட்டுக்கும் நீ போகிறது சாத்தியமே கிடையாது, நீ வா இங்கே எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு ச அதுக்கு பூமி இருந்துட்டு இல்லை நான் வரல, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீரா வர்றாங்க. சரி இவக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு, சரத்சந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவக்கிட்ட என்ன நீ பேசிகிட்டு இருக்க, நான் சின்ன வயசுலேருந்து உன்னை அடித்ததே இல்லை, என்னை அடிக்க வச்சிடாத, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு, அவளை எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுருக்க அப்படின்னோடனே, சரி இல்லை அவள் எங்கே போவா, தனியாக நின்றுட்டுருக்காள்ல, நம்ம கூட்டிகிட்டு போகலாம், அங்கே ககன்கிட்டேயும் போக மாட்டா, ககன் வீட்டுக்கும் போக மாட்டா, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதுக்கு மீரா இருந்துட்டு நான் நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, இங்கே எதுக்கு வந்து அவளை கூப்பிட்டுருக்க, நான் வான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பேச பேச தர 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 தரன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சாரதாமாவை காட்டுவாங்க. சாரதாமா இருந்துட்டு ககன்கிட்ட சொல்லுவாங்க, பூமி பாரு தனியாக நிற்கிறா, போய் கூப்பிடுறா அவளை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு அவளை கூப்பிடணும், அவளே சரத்சந்திராவோட பொண்ணாச்சு, அவள் நம்ம வீட்டுக்கு எதுக்கு வரணும், அவளை எதுக்கு நான் கூப்பிடணும், நான் கூப்பிடலை, நீ முதல்ல வண்டி ஏறு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ககன். அதுக்கப்புறம் டே என்னடா இப்படி பேசுகிற, அவன் நீ என்னை காதலிச்சவடா, நீ அவளை இப்படி தனியாக தன்னை தனியாக விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு போகிறியாடா, அவள் எங்கடா போவா, போய் கூப்பிடுறா அவளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கூப்பிட மாட்டேம்மா, உங்களுக்கு அறிவில்லாமல் போச்சா, சரசந்திராவோட பொண்ணுக்கு போ போய் அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, எனக்கு அறிவு இருக்குதுடா, எனக்கு அறிவு இருக்கிறனால தான் நான் கூப்பிட சொல்கிறேன், அவள் பாவம்டா, அவள் எங்கடா போவா, தன்னந்தனியாக ரோட்டில் நிற்கிறாடா, அவளுக்கு யாருடா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு தான் சரத்சந்திரா இருக்காங்களே, சரத்சந்திராவோட பொண்ணு பொண்ணாச்சே, நாம் எதுக்குமா நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், நான் சொல்கிறது கேளுங்கம்மா, நீங்கள் முதல்ல வண்டி ஏறுங்க. இல்லைடா நான் வண்டி ஏற மாட்டேன், நான் அவளை கூட்டிகிட்டு வராமல் நம்ம வண்டி ஏற மாட்டேன், அவள் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அவள் எங்கடா தனியாக நிற்கிறா, அவள் எங்கடா போவா, நான் போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிட போகிறாங்க. அம்மா சொல்கிறது கேளுங்கம்மா, அம்மா சொல்கிறதுக்கு வேணாம்மா, நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் போய் சொல்கிறேன், நான் போய் கூப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பூமிகிட்ட போகிறாங்க சாரதா. சாரதா பூமி கிட்ட போய், பூமி வா பூமி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு பூமி இருந்துட்டு நீங்களா கூப்பிடுறீங்களா, அவர் கூப்பிட சொல்லி கூப்பிடுறீங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவனோட அவனை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமில்ல, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, இவர் அவர் என் மேலே இப்போ ரொம்ப கோபமாக இருக்கார், நான் சரசந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு என் மேலே இருக்கிற காதலெல்லாம் போயிருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வர்றதெல்லாம் நல்லா இல்லை, நான் வரல, ஒருத்தரோட விருப்பம் இல்லாமல் நான் அந்த வீட்டுக்கு வர்றதெல்லாம் தப்பு ஆண்டி, நான் வரமாட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் அவன் அவன் இப்போதைக்கு மேலே கோவமாக இருக்கிறான், ஆனால் உன்னை காதலிச்சதெல்லாம் பொய்யாயிராது, வா நீ வா, உங்கள் ரெண்டு பேர் காதலுக்கு எந்த ஒரு இடையூறும் வராது, நான் இருக்கேன், வா போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை ஆண்டி நான் வரல அப்படிங்கிறாங்க. உடனே அங்கேருந்து ககன் வந்துட்டு அம்மா வாங்கம்மா போகலாம் அப்படின்னோடனே பூமி வந்துட்டு அம்மா கூப்பிட்றாருமா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா நான் இவ வராமல் நான் வரமாட்டேன், நீங்கள் சொல்லி அவள் வரமாட்டேங்கிறா, அப்புறம் வேறு யார் சொன்னாலும் அவள் வரமாட்டா, நீங்கள் வாங்க முதல்ல நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க ககன். அப்புறம் பூமி இருந்துட்டு ஆமாம் ஆண்டி நீங்கள் போங்க ஆண்டி, என்னால் ஒரு குடும்பம் வந்துட்டு பிரச்சனையில் முடியக்கூடாது, நான் எப்போவுமே ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சு தான் பழக்கம், நீங்கள் போங்க, நீங்கள் இங்கேயே இருந்தீங்கன்னா நான் இப்படியே எங்கேயாவது பைத்தியம் பிடிச்சி போய் ரோட்டில் செத்து தான் போகணும் போல், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ககன் வாங்க அப்படின்னு சொல்லி தர தரன்னு அவங்க அம்மாவே இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வம்சி காட்டுறாங்க. வம்சி இருந்துட்டு ரொம்பவுமே டென்ஷனாக பதட்டமாக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, என்னடா இந்த சரசந்திராவோட நியூஸ் கேட்டதுக்கப்புறம் ரொம்பவுமே டென்ஷனாக பதட்டமாகவே இருக்கே, எப்போ பார்த்தாலும் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைப்பா, சரி ஓகே, சரச்சந்திராவுக்கு இந்த மாதிரி ஆனப்போ நீ எங்கடா இருந்த, உன்னை ஆளவே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க அப்பா. அதுக்கு இருந்துட்டு நான் நான் ஃப்ரெண்ட்ஸோட பாரில் தான் இருந்தேன், பார்லேருந்து வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அடுத்த கொஷின் கேட்கறதுக்குள்ளே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் இது என்ன இவனோட இது மூஞ்சி முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீரா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அவர் மாமாவோட இந்த நியூஸ் கேட்டதுலேருந்து அவர் அப்படித்தான் இருக்கார், ம் என்னாச்சுன்னு தெரியல, அது இல்லாமல் கோர்ட்டில் வேற இன்றைக்கி அவங்க பொண்ணு தான் ச பூமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எது உண்மைங்கிறது எதுவுமே தெரியல. ஆனால் அபூர்வா ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நான் எங்களுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகிடுச்சு, பூமி வந்துட்டு சரச்சந்திராவோட பொண்ணு தான் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. எது உண்மை அப்படிங்கிறது சரச்சந்திரா வெளியே வந்தால் தான் தெரியும், அவர் வெளியே வந்து உண்மையை சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படி இருக்கிறப்ப பூமி அவங்களோட பொண்ணு தான் அப்படிங்கிறப்போ அவங்க எப்படி அதுக்கு கொலை அவங்க கொ கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் யார் கொலை பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அபூர்வா அவங்க அபூர்வா அவங்க வீட்டுக்காரர் மேலே ரொம்பவுமே பாசமாக இருக்கிறாங்க. அவங்க கொலை பண்ணது யாராக இருந்தாலும் அவங்க சும்மாவே விட மாட்டாங்க. பூமின்னு தெரிஞ்சதுலேருந்து அவங்க ரொம்ப அவங்க மேலே கோவமாக இருக்காங்க. அவங்க அது மட்டும் இல்லாமல் அது ஒரு வேளை அது பூமி இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது யாராக இருந்தாலும் அபூர்வா அவங்கள கொல்லாமல் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வம்சிக்கு ஒரே பதட்டமாயிருது. அதுக்கப்புறம் வந்துட்டு சாரதாவை காட்டுறாங்க. சாரதா வந்துட்டு சாப்பிடாம நைட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை கேட்டு பூரி வந்து அவங்க அண்ணன்கிட்ட போய் சொல்கிறாங்க, அம்மா சாப்பிடவே இல்லைம்ண்ணா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறம் ஏம்மா சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ககன் கேட்குறாங்க. எனக்கு சாப்பிட பிடிக்கலடா, எனக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா என்ன என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ககன் இருந்துட்டு, ஆமாம்மா நம்ம எத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருக்கோம், ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் என்ன ஆயிர போகிறது, நீங்கள் வந்துட்டு அந்த சரத்சந்திராவோட பொண்ணுக்காக சாப்பிடாம இருங்க, நாங்கள் வந்து உங்களுக்காக சாப்பிடாம இருக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே நான் அப்படி சொல்ல வரலடா, அந்த பொண்ணை தன்னந்தனியாக விட்டுட்டு வந்துட்டியல்ல, நீ அவனை லவ் பண்ணியா இல்லையாடா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு கேட்டேன். நான் லவ் பண்ணந்தாம்மா, இல்லைன்னு சொல்ல, அவள் லவ் பண்ணுறதுக்கு விட ஒரு படி மேலவே நான் லவ் பண்ணேன். ஆனால் அவள் இப்போ சரத்சந்திராவோட பொண்ணுமா, ஆனால் சரத்சந்திரா நம்மளுக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்காருன்னு உங்களுக்கே தெரியுமில்ல, சின்ன வயசில் நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக எவ்வளோ ச கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம அவங்க நம்மளை ஊரை விட்டு முடுக்கி நம்ம தன்னந்தனியாக எங்கேயோ போய் ஷூக்கு பாலிஷ் எல்லாம் போட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நான் எப்படியெல்லாம் பார்த்துருப்பேன். அப்படி ஒருத்தரோட பொண்ணை நான் மறுபடியும் காதலிக்க சொல்கிறீங்களா என்ன? அவள் எப்போ சரத்சந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சதோ அப்போவே என்னுடைய காதலெல்லாம் ஆவியாயிருச்சு, இனிமேல் அந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவுமே அழுக ஆரம்பிக்கிறாங்க. பூரியும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அழுதுட்டு சரி சாப்பிடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரி நீ நீ சாப்பிடு, உனக்கு தான் அவன் மேலே காதலே இல்லையல்ல, நீ சாப்பிடு. ஓ நான் வந்துட்டு சாப்பிட்டாதான் நான் நம்புவீங்க அவளை நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறது, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு சாரதாவுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுது. அப்புறம் சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்க. அப்புறம் பூமி வந்துட்டு தன்னந்தனியாக நடந்து ரோட்டில் போயிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அபூர்வாவை காட்டுறாங்க. அபூர்வா இருந்துட்டு அபூர்வா இருந்துச்சு பூமியோட ஃபோட்டோ அந்த ரவுடிகளுக்கு அனுப்பிச்சு ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்டா, அவங்க இந்த நைட்டுக்குள்ளே அந்த பொ அந்த அவளோட ஃபோ கதையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களும் சரிங்க மேடம் இன்றைக்கி முள்ள முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பூமியை காட்டுறாங்க. பூமி தன்னந்தனியாக ரோட்டில் அழுதுட்டு நடந்து போயிட்டுருப்பாங்க. நடந்து போய் சரத்சந்திரா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க அப்பா கிட்ட உட்காந்துட்டு பேசுவாங்க. அப்பா நான் வந்து உங்ககிட்ட நான் தான் உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ சொல்லணும்னு நினச்சேன், உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டாக சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் படுற சந்தோஷத்தை என் கண்ணால் பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் இது நான் ஊருக்கு ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் இப்போ கேட்காத நிலமையில இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. இதை வந்து அபூர்வா பார்த்துருவாங்க. ஏன் இங்கே எதுக்குடி நீ வந்த, நீ என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு சொன்னால் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அபூர்வா எங்கள் என் மாமாவை கொலை பண்ண பார்த்தவன் இங்கே வந்து கொஞ்சம் நஞ்சம் உசுறு கொஞ்சம் நஞ்ச உசுறு இருக்கா அதிகமாக போக்கடிக்கிறக்கா இங்கே வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே பூமி வந்துட்டு நான் தான் சொல்கிறேன்ல நான் அவரோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்கு அவரை கொலை பண்ணணும், உங்களுக்கு நான் எத்தனை டைம் சொன்னாலும் உங்களுக்கு புரியாதா அப்படின்னு. ஏ ஆமாண்டி கடைசி நிமிஷத்தில் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல, எதுக்காக அவரை கொல்ல பார்த்த, எனக்கு அது தெரியணும். ஆமாம் அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், நான் எதுக்கு அவரை கொல்லணும், ஒன்றா நீங்கள் கண்டுபிடிங்க, இல்லைன்னா உண்மையான குற்றவாளி யாருங்கிறது நீங்கள் கண்டுபிடிங்க, இல்லைன்னா நான் கண்டுபிடிப்பேன், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உசுறு இருக்கா அதையும் நீ போக்கடிக்கிறக்கா இங்கே வந்துட்டுருக்காத, முதல்ல இங்கேருந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வெளியே தர தரன்னு தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பூமி மறுபடியும் அழுதுகிட்டே வெளியே போகிறாங்க. அதுக்கப்புறம் அபூர்வா ரவுடிகளுக்கு ஃபோன் பண்ணி, டே எங்கடா நீங்கள் இருக்கீங்க, அவ அவள் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாடா, அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து இங்கே வந்து பாருங்கடா, இங்கே வந்து அவள் கதையை முடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அங்கேருந்து வர்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த ரவுடிக்கு பூமியை பார்த்துட்டு துரத்துறாங்க. பூமியும் ஓடுறாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிருது. Thank you.